பன்னீர்செல்வன்றவர் ப்ளூடூத் ஹெட்செட்டில் பாட்டு கேட்டுட்டு இருந்திருக்காரு. அப்போ திடீர்னு அந்த ஹெட்செட் வெடித்ததால் அவரோட காது கிழிஞ்சி காயமடைஞ்சிருக்கு. உடனே அவரை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஹெட்செட் பயன்படுத்துகிற எல்லாருக்குமே தெரியும் இது கொஞ்சம் ஆபத்தான விஷயம்னு. ஏன்னா நம்ம பாட்டு கேட்கும்போதும் சரி, கால் பேசும்போதும் சரி, ரெண்டு ஹெட்செட் எண்டுக்கும் நடுவில் எவ்வளவு மேக்னெட்டிக் வேவ் கிராஸ் ஆகணும்னு நம்மளுக்கு தெரியும். அதனால் ஹீட் அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகும், நம்ம காதுகளுக்கு அவ்வளவு கெடுதல் கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஹெட்செட் வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கும்போது நடுவில் ஒரு முட்டை வச்சா அந்த முட்டையே வெந்துடும். அந்த அளவுக்கு சூடு ப்ரொடியூஸ் ஆகும். அப்போனா நம்ம மூளை எந்த அளவுக்கு அந்த வெப்பத்தை தாங்குதுன்னு பார்த்துக்குங்க. இந்த மாதிரி பாதிப்புகளை தவிர்க்க முடிஞ்ச அளவுக்கு நம்ம லோக்கல் ஹெட்செட்டை பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. அப்படி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் எப்போதாச்சும் பயன்படுத்துகிற மாதிரி நம்ம அந்த கால அளவை வச்சுக்கணும். எப்போவுமே ஹெட்செட்டும் காதுமாக இருக்கிறத விட எப்போயாச்சும் ஹெட்செட்டில் ஒரு நாலு பாட்டு கேட்குறோம், அக்கேஷ்னலாக யூஸ் பண்ணுறன்ற போது எந்த ஹெட்செட் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவோம் அப்படின்ற பட்சத்தில் குவாலிட்டியான ஹெட்செட்டை வாங்கி பயன்படுத்துறது ரொம்பவே நல்ல விஷயம்.